நல்ல நாக்குக்கு ருசியாக அட்டகாசமான டேஸ்ட்டில் ஆட்டுக்கால் பாயா பண்ணலாமா? ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு பொடுசாக நறுக்குன்னு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அது கூட நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்காலையும் சேர்த்துக்கலாம். இப்போ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக புதினா சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு பன்னெண்டு விசில் விட்டோம்னா ஆட்டுக்கால் நல்லா வெந்திருக்கும். இப்போ மசாலாக்கு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், ஊற வச்ச பத்து முந்திரி, கொஞ்சம் கசகசா, ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, பொடுசாக நறுக்குன்னா ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெந்த ஆட்டுக்காலையும் அதை கூட சேர்த்துட்டு நம்ம அரைச்ச மசாலாவையும் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கிரேவியை டைலூட் பண்ணிவிட்டு மறுபடியும் குக்கர் மூடி ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஃபைனலாக பெப்பர் தூள் போட்டு இறக்குனா சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி.